அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் வேலை அதிகமாக இருக்கப்ப டின்னருக்கு ரொம்ப குயிக்காக ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு ஒன் பாட் மஷ்ரூம் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? மஷ்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு மைதா மாவு இல்லைன்னா அரிசி மாவு போட்டு நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறமா அதை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. அதில் இருக்க மண் எல்லாமே வந்துடும். 4 பெரிய வெங்காயத்தை சாப்பரில் போட்டு கட் பண்ணியிருக்கேன். இப்போ கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 4 வெங்காயம், 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா அந்த வெங்காயத்தை வதக்கிக்க போகிறோம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே தேங்காய், சோம்பு, கசகசா சேர்த்து அதையும் நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். தேங்காய் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கவும் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், 2 தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், கரம் மசாலா அரை டீஸ்பூன், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், கொஞ்சோண்டு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தக்காளி இந்த அளவுக்கு மசிஞ்சு வரவும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் விழுது ஒரு 1/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்க்கணும். அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மல்லித்தூள், கொஞ்சமாக மல்லி புதினா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு விசில் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு விடுங்க. சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த மஷ்ரூம் குருமா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாம்பார், சட்னி அப்படின்னு வைக்கிறதுக்கு அவசரத்துக்கு இந்த மாதிரி ஒன் பாட்டில் வச்சிட்டோம் அப்படின்னா வேலையும் ஈஸியாக முடியும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.